Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? நன்றாக இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறோம். நம்மளுடைய பிள்ளைகளுக்காக நம்ம ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம் வசனத்தை வைத்து. இன்றைக்கு எந்த வசனத்தை வைத்து நம்ம பிள்ளைகளுக்காக ஜெபிக்க போறோம்னா, ரெண்டு தெசலோனிக்கேயர் ஒன்றாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். நம்மளுடைய நம்முடைய தேவன் உங்களை தமது அழைப்புக்கு பாத்திரராக்கவும் தமது தயையுள்ள சித்தம் முழுவதையும் விசுவாசத்தின் கிரியையும் பலமாய் உங்களிடத்தில் நிறைவேற்றவும் வேண்டும் என்று எப்பொழுதும் உங்களுக்காக வேண்டிக் கொள்கிறேன் என்று பவுல் தெசலோனிக்கே சபைக்கு எழுதுகிறார். இன்றைக்கு நம்ம பிள்ளைக்காக நம்ம ஜெபிக்க போறோம். என்ன? தேவனுடைய அழைப்புக்கு பாத்திரராக நம்மளுடைய பிள்ளைகள் இருக்கணும். இரண்டாவது, அவருடைய தயவுள்ள சித்தம் நம்மளுடைய வாழ்க்கையில நிறைவேறணும். மூன்றாவது, அவருடைய விசுவாசத்தின் கிரியைகள் பலமாய் நம்மளுடைய வாழ்க்கையில நிறைவேறவும் நம்ம நம்மளுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நிறைவேறவும் நம்ம ஜெபிக்க போறோம். மூன்று காரியங்கள். ஆண்டவருடைய அழைப்புக்கு பாத்திரராக நம்மளுடைய பிள்ளைகள் இருக்கணும். தயவுள்ள சித்தம் முழுமையும் நம்மளுடைய பிள்ளைகளின் வாழ்க்கையில நிறைவேறணும். மூன்றாவது, விசுவாசத்தின் கிரியைகளில பலமாய் நம்மளுடைய பிள்ளைகள் நடக்கவும் நம்ம ஆண்டவரை நோக்கி நம்ம ஜெபிக்க போறோம். ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா எங்களுடைய பிள்ளைகள் மாத்திரமல்ல நாங்களுமே ஆண்டவரே அப்பா எங்களை கொண்டு நீர் ஆண்டவரே எங்களை நினைத்து நீர் ஒரு பரம அழைப்பை நீர் வைத்திருக்கிறீர். அந்த அழைப்புக்கு பாத்திரராக முதலாவது எங்களை வைங்க ஆண்டவரே. தகுதி இல்லாதவர்கள் தான் ஆண்டவரே, ஆனாலும் தகுதிப்படுத்துங்க, எங்களை பரிசுத்தப்படுத்தி உம்முடைய அழைப்புக்கு பாத்திரராய் நீர் எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் வைக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, அது மட்டுமல்ல, எங்களுடைய பிள்ளைகள் உம்முடைய சித்தத்தை அறிந்து செயல்படுகிறவர்களாய் இருக்க கிருபை செய்யுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையில உம்முடைய சித்தத்தை உணர்ந்து நடக்கிறவர்களா இருக்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. விசுவாசத்தினுடைய ஆண்டவரே கிரியைகளை நாங்கள் பலமாய் உணர, விசுவாசத்திலோ விசுவாசத்தோடு கூடிய செயல்களை செய்கிறவர்களாய் நாங்களும் எங்களுடைய பிள்ளைகளும் இருக்க நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய சந்ததியார் விசுவாசம் உள்ள சந்ததிகளாய், அழைப்பில நிலைத்து நிற்கிற சந்ததியாய், உம்முடைய சித்தத்தை உணர்ந்து செயல்படுகிற சந்ததியாய் எங்களுடைய சந்ததி இருக்க நாங்களும் இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த இரவுல ஆண்டவரே, யார் யார் ஆண்டவரே தூர தேசத்துல இருக்கிற பிள்ளைகளை நினைத்து ஆண்டவரே எப்படி இருக்காங்களோ, என்ன பண்றாங்களோ, என்ன காரியத்தை செய்யறாங்களோ, ஆண்டவருக்கு பிரியமாய் நடக்கிறாங்களோ நினைச்சு அநேக காரியங்களை நினைத்து பயந்தது உண்டு. என் தேவன் இரக்கத்தை காட்டுங்க, சுகத்தை தாங்க, பலத்தை தாங்க, தூர தேசத்துல இருக்கிற பிள்ளைகளுக்கு ஞானத்தை தாங்க, உங்களுடைய சித்தத்தை உணர்ந்து ஆண்டவரே அவர்கள் நடக்க, அழைப்பில நிலைத்து நிற்க, ஆண்டவர் விசுவாச சந்ததியாராய் நிற்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. எந்த விதத்திலும் வழி தடுமாறி போயிடாதபடி நீங்க காத்துக்கொள்ளுங்க ஆண்டவரே. யார் யார் பலவீன படுக்கையில இருக்காங்களோ பலத்தினால நிரப்புங்க ஆண்டவரே. இந்த ஜெபம் முடியும் போது ஒரு ஆண்டவரே ஒரு ஆண்டவரை நினைத்து பார்க்காத ஒரு தெய்வ பலன் அவர்களை சூழ்வதாக ஆண்டவரே. ஆண்டவரே, மகிமையுள்ளவர்களா அவர்களை நீங்க மாற்றுங்க ஆண்டவரே. நீரே ஒவ்வொருவரோடு இருங்க. காலை எழுந்து ஆண்டவரே உங்க நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.